அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். ரிஷபராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இப்ப வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். திரிகோண ஸ்தானாதிபதி கேந்திராதிபதி சனி பகவான். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது லைஃப் சனி பகவானால அப்படின்னா இனி வரும் காலகட்டத்துல கொஞ்சம் தொந்தரவுகளை சனி பகவான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி இது வரைக்கும் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவே இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். உங்க பாக்கியாதிபதி வக்ரகதியில இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு பாக்கியத்தையும் நான் அனுபவிக்க முடியல, ஒரே பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. எனக்கு நல்ல ஒரு வேலை இல்லை, இருக்கிற வேலையும் பெஸ்ட் அமையல, அலைச்சல்கள், பிரச்சனைகள், மேலதிகாரிகளோட ஒரு பக்கம் பிரச்சனை, சக ஊழியர்களோட ஒரு பக்கம் பிரச்சனை, நல்ல ஒரு செட்டிலான ஜாப் எனக்கு அமையலைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலையில சிறப்பான அமைப்பு உண்டாகும். ஒன்பதுக்குரியவன் பதினொன்றுல இருக்கார், தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்துல வளர்ச்சியை நிச்சயமா கொடுக்கும். அதே சமயத்துல உங்க சுயஜாதகத்திலையும் சனி எப்படி இருக்காருங்கிறத பார்க்கணும். சனி உங்க சுயஜாதகத்துல வக்ரகதியில இருக்காரா, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரா, எந்த டிகிரியில இருக்காருங்கிறதையும் பொருத்தி பார்க்கணும். ஆனாலுமே ரிஷபராசிக்கு யோக கிரகமான சனி பகவான் இப்ப வக்ரகதியில இருக்கிறதுனால லைஃப் சூப்பரா போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில அலைச்சல்களையும் ஒரு சில சங்கடங்களையும் நிச்சயமா ஏற்படுத்த தான் செய்வார். அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனாலுமே லாபங்கள் நிச்சயமா சிறப்பாகவே இருக்கும். லாபத்துல எந்தவித தடங்கல்களும் இருக்காது.
வேலை இல்லாம காத்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு கிடைக்கணும், ஆனா கிடைக்காமலே இருக்கு. பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல பதவி சார்ந்த விஷயத்துல சனி பகவான் நிச்சயமா அனுகூலத்தை கொடுப்பார். பதவி உயர்வு மட்டும் இல்லாம இடமாற்றங்களும் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும். செட்டில் ஆகாம இருக்கவங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போறதுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் சிறப்பாக கூடிய அமைப்பு. அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுல முன்னேற்றம் இருக்கும். ஆனாலுமே உங்க சுயஜாதகத்துல பிஸ்னஸ் பண்ற அமைப்பு இருக்கா, அதுல முன்னேற்றம் இருக்கிற அமைப்பு உங்க சுயஜாதகத்துல இருக்காங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கணும். இந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார். பொதுவா சனி பார்வைப்படும் இடம் கெடும். அதுலயும் இப்ப வக்கரமாகி பாக்குறார். நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். ஒரு முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும் இல்லையா, அந்த தடுமாற்றங்கள் இப்போ விலகும். எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார். பொதுவா சனி பார்வைப்படும் இடம் கெடும். இப்ப வக்கரமாகி பாக்குறதுனால சனி பார்வை இப்ப யோகத்தை தான் செய்யும். அடுத்து சனி தன்னுடைய சமசப்தம பார்வையா பஞ்சமஸ்தானத்தை உங்க ஐந்தாம் இடத்தை பாக்குறார். காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் பாவகம். இந்த இடத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகும். பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த வகையில முன்னேற்றகரமான நிலை இருக்கும். குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமா இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, குறிப்பா குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. நீண்ட காலமா ஏதாவது வேண்டுதல் பண்ணி அது பெண்டிங்ல வச்சிருந்திருப்பீங்க, அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த காலகட்டத்துல இருக்கும். கடந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் இப்போ விலகும். குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல சனி பார்வை இந்த குழந்தை ஸ்தானத்துக்கு கிடைத்ததுனால குழந்தை பாக்கியத்துல தடை உண்டு பண்ணியிருக்கும். ஆனா இப்போ வக்கரமான சனி யோகத்தை தான் செய்வார். அப்போ இந்த குழந்தை ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்தை சனி கொடுத்து தான் ஆகணும். அதுலயும் குறிப்பா சனி குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஐம்பத்தைந்து நாட்கள், அதாவது அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பூரட்டாதி குருசாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார் சனி பகவான். அந்த காலகட்டத்துல நிச்சயமா நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சாதகமாகும். காதல்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அன்பு அதிகரிக்கும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையை அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அஷ்டமஸ்தானம். அதே சமயத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகமும் இந்த எட்டாம் இடம் தான். இந்த இடத்துக்கு வக்ரசனியுடைய பார்வை கிடைக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும். வருமான உயர்வு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வலி வேதனைகள் தீரும். நீண்ட கால வம்பு வழக்குகள்ல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தனஸ்தானத்திலிருந்து ஏற்கனவே இந்த அஷ்டமஸ்தானத்தை குருவும் பார்த்துட்டு இருக்கார். இப்ப லாபஸ்தானத்துல இருந்து குருவும் பார்க்கிறார். இது நிச்சயமா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நிச்சயமா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பாகவே கிடைக்கும். தன வருமானம் பெருகும். தனம், பொருளாதாரம், குடும்பம், சொத்து சேர்க்கை இது மாதிரி சகல விதத்திலையும் யோகமான அமைப்பை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்துவார்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.